வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. மானிய விலையில் மாவு அரவை இயந்திரம் வழங்கிடுறாங்க நம்ம தமிழக அரசு. ஆதரவற்ற பெண்களுக்கு இதில் முன்னுரிமையும் அளிக்கப்படுது. இதை பற்றின முழு விவரத்தை பார்க்கலாம் வாங்க. மானிய விலையில் மாவு அரவை இயந்திரம் வாங்க கைம்பெண்கள், ஆதரவற்றோர், கணவனால் கைவிடப்பட்டோர், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மகளிரிடம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் யார் வேணாலும் இந்த ஸ்கீமில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது குறித்து வெளியிடப்பட்ட செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து மாவட்டங்களிலுமே இருக்கக்கூடிய கைம்பெண்கள், ஆதரவற்றோர், கணவனால் கைவிடப்பட்டோர், அவங்க மட்டும் இல்லாமல் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகவும் அதே போல் பொருளாதார ரீதியாக அவங்கள வலுப்படுத்துறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த புதிய திட்டத்தை நம்ம தமிழக அரசு தரப்பிலிருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாயோ அல்லது அதற்கு மேல் மதிப்புள்ள உலர் மற்றும் ஈரமாவு அரைக்கும் வணிக ரீதியான இயந்திரங்கள் வாங்கும்போது மொத்த விலையில ஒரு 50% பார்த்தீங்கன்னா அவங்க அதிகபட்சமாக ஒரு 5,000 அப்படிங்கிற அளவுக்கு அவங்க மானியமாக உங்களுக்கு வழங்குறதா சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரைஸ் மில்லெல்லாம் இருக்குல்ல, ஸோ அது மாதிரியான இயந்திரங்கள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 50 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 25,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியம் கிடைக்கும். நீங்கள் 25,000 ரூபாய்க்கு நீங்கள் போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே போல தான் ஒரு 10,000 மதிப்புள்ள ஒரு மாவு அரைக்கிற இயந்திரம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு 5,000 ரூபாய் நீங்கள் அதை கட்டினா போதும், பாக்கி 5,000 ரூபாய்ங்கிறது உங்களுக்கு மானியமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கைம்பெண்கள் இருக்காங்களே அவங்களுக்கும் அதே போல் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இருக்காங்களே இவங்க இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய இந்த விமன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதில் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய நம் தமிழக மக்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தமிழகத்தில் பூர்வீகமாக வசிப்பவராக இருக்கணும். அதே போல் 25 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இந்த திட்டத்தில் முன்னுரிமை பெறக்கூடிய கைம்பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் என்பதற்கான சான்றிதழை வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு வருமான வரம்பு அப்படின்னு பார்க்கும்போது 1,20,000 ரூபாய்க்கு மிகாமல் இருக்கணும் உங்களுடைய ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான வருமான சான்றிதழையும் நீங்கள் இதில் சமர்ப்பிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் முன்னுரிமை கேட்டகரியில் வரக்கூடிய விமனாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆண்டு வருமானம் 1,20,000 ரூபாய்க்குள்ள இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ஸ்கீமில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பங்களை ஜூலை 14ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த கலெக்டர் ஆஃபீஸ் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் மாவட்ட சமூக நல அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அந்த அலுவலகத்தில் நீங்கள் நேரடியாகவே போய் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் போகும்போது முன்னுரிமை பெறக்கூடிய பெண்களாக இருந்தால் அதற்கான சான்றிதழ் எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமான சான்றிதழ் எடுத்துகிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் ப்ளஸ் குடும்ப அட்டை இது எல்லாமே நீங்கள் கையில் போகும்போது எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் இது போன்ற தகவலுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. Okay, thank you, bye bye.